யோவானெழுதியனச் செய்திலிருந்து வாசகம் அக்காலத்தில் நத்தனேயல் தம்மிடம் வருவதை இயேசு கண்டு இவர் உண்மையான இஸ்ரேலர் கபடற்றவர் என்று அவரை குறித்து கூறினார் நத்தனேயில் என்னை உமக்கு எப்படி தெரியும் என்று அவரிடம் கேட்டார் இயேசு பிலிப்பு உம்மை கூப்பிடுவதற்கு முன்பு நீர் அத்திமரத்தின் கீழ் இருந்தபோதே நான் உம்மை கண்டேன் என்று பதிலளித்தார் நத்தனேயல் அவரை பார்த்து ரபி நீர் இறை மகன் நீரே இஸ்ரேல் மக்களின் அரசர் என்றார் அதற்கு இயேசு உம்மை அத்திமரத்தின் கீழ் கண்டேன் என்று உம்மிடம் சொன்னதாலா நம்புகிறேன் இதைவிட பெரியவற்றை காண்பீர் என்றார் மேலும் வானம் திறந்திருப்பதையும் கடவுளின் தூதர்கள் மானிட மகன் மீது ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பீர்கள் என மிக உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று அவரிடம் கூறினார் ஆண்டவரின் அருள்வாக்கு